நண்பர்களே, மாம்பழ மரத்தின் பிரகாசமான மஞ்சள் நிறத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான் ஜூசி மாங்காய். அவன் மிகவும் சாகச விரும்பியாக இருந்தான். இன்று நான் அந்த குன்றின் உச்சியில் இருக்கும் பூவுக்கு போகப் போகிறேன் என்று தம்பிகளிடம் சவால் விட்டான். அதே நேரம் பக்கத்து வாழை மரத்தில் நீளமாகவும் வளைந்தும் இருந்தாள் கர்லி வாழைப்பழம். அவள் மிகவும் அமைதியாக இருந்தாள். ஆனால் கூர்மையான கண்களும் புத்திசாலித்தனமும் அவளிடம் இருந்தன. அவள் தனது தம்பி தங்கைகளுக்கு மரத்தின் இலைகளின் இடையே உள்ள மெல்லிய பாலத்தை கடப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுத்தாள். ஒரு நாள் ஜூசி தனது கிளையிலிருந்து மிகவும் ஆவலுடன் தாவி விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக தவறி கீழே இருந்த வாழை இலைகளின் மேல் தொப்பென்று விழுந்தான். ஆகா, இது என்ன என்று ஜூசி அதிர்ச்சியில் கத்தினான். கர்லி சிரித்து கொண்டே, பயப்படாதே ஜூசி, இது என் வீட்டின் கூரை. உன் நாட்டம் இன்று கொஞ்சம் அதிகமாயிருக்குது போல என்றாள். ஜூசி எழுந்து நின்று, வாழைப்பழங்கள் எப்போதும் இவ்வளவு அமைதியாவாக இருப்பீர்கள்? எங்களுடன் வா கர்லி. இந்த குன்றின் மேல் ஒரு ரகசிய தேன்கூடு இருக்கிறதென்று கேள்விப்பட்டேன். நாம் அங்கே போகலாம் என்று சொன்னான். கர்லி சிறிது நேரம் யோசித்தாள். ஆபத்தை பற்றி யோசிக்காமல் சாகசம் செய்வார்கள். சரி ஜூசி, நான் வருகிறேன். ஆனால் அவசரமாக செல்லக்கூடாது. நாம் போகும் வழியெல்லாம் என்னவெல்லாம் இருக்கிறது என்று கவனித்துக் கொள்வேன் என்றாள். அவர்கள் இருவரும் தோட்டத்திலிருந்து தங்கள் பயணத்தை தொடங்கினார்கள். ஜூசி உற்சாகமாக இருந்தான். அவனது நோக்கம் ஒன்றே ஒன்றுதான், தேன்கூட்டை கண்டுபிடிப்பது. அவன் விரைவாக பல்லி போல் மரங்களில் ஊர்ந்தான். பெரிய இலைகளை தாண்டி தாண்டி குதித்தான். வேகமா வா கர்லி, மெதுவா போனா சூரியன் மறைஞ்சிடும் என்று கத்தினான். கர்லி அவசரப்படவே இல்லை. அவள் கவனமாக ஒவ்வொரு கிளையையும் எவ்வளவு பலமாக இருக்கிறது என்று பார்த்து குதித்தாள். ஜூசி கவனிக்காமல் தாண்டி சென்ற பல சிறிய அழகான வண்டுகள், பிரகாசமான வண்ணத்து பூக்கள் மற்றும் ஒரு சுவை மிகுந்த பழச்சாறு ஊற்றை அவள் பார்த்தாள். ஜூசி, கொஞ்சம் நிதானி, இந்த பக்கம் ஒரு நீரோடை ஓடுது, அது எவ்வளவு அழகா இருக்குது பாரு என்றாள். ஜூசி திரும்பி பார்க்கவே இல்லை. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் கர்லி, சாகசம்தான் முக்கியம் என்று சொன்னான். அவர்கள் இருவரும் மெதுவாக குன்றின் உச்சியை அடைந்தபோது வானம் திடீரென கருத்தது. பயங்கரமான காற்று வீசத் தொடங்கியது. ஐயோ, ஒரு புயல் வரப்போகுது என்று ஜூசி பயந்து கத்தினான்.
மாம்பழங்கள் மரத்தில் உறுதியாக ஒட்டியிருக்க வேண்டும். கீழே விழுந்தால் காயம் ஏற்படும் என்று கத்தினான். கர்லி நிதானமாக இருந்தாள். அவள் தனது வாழை இலைகளை குடையாக பிடித்து ஜூசியை தன் அருகே அழைத்தாள். பயப்படாதே ஜூசி, நான் உனக்கு ஒரு இடம் காட்டுகிறேன். என் அண்ணன் பீலி சொன்னான், இந்த பெரிய பாறைக்கடியில் ஒரு ரகசிய குகை இருக்குதென்று. வா, நாம் அங்கே செல்லலாம் என்று சொன்னாள். அவர்கள் இருவரும் குகையை நோக்கி விரைந்தார்கள். ஜூசி தன் வேகத்தை குறைத்து கர்லியை பின்பற்றினான். புயல் வேகமாக வரத் தொடங்கியது. இடி இடித்தது, மின்னல் வெட்டியது. அவர்கள் ஒரு பெரிய பாறையின் அடிப்பகுதியை அடைந்தார்கள். அங்கே ஒரு சிறிய ஓட்டை இருந்தது. நீ முதலில் உள்ளே போ ஜூசி, நீ கொஞ்சம் உருண்டையாக இருக்கிறாய். உள்ளே போக உனக்கு சிரமமாக இருக்கும். நான் உன்னை பின்னால் இருந்து தள்ளுகிறேன் என்றாள் கர்லி. ஜூசி மிகவும் பயந்து போய் குகைக்குள் நுழைய முயன்றான். அவன் நுழைவதற்கு மிகவும் சிரமப்பட்ட போது கர்லி தன் உடல் வலிமையை பயன்படுத்தி மெதுவாக அவனை உள்ளே தள்ளினாள். ஜூசி உள்ளே போனதும் கர்லியும் உள்ளே சென்று சேர்ந்தாள். குகை உள்ளே பாதுகாப்பாகவும் வறண்டதாகவும் இருந்தது. புயல் வெளியிலே பயங்கரமாக சத்தமிட்டாலும் அவர்களுக்கு உள்ளே பாதுகாப்பாக இருந்தது. கர்லி, நீ எவ்வளவு புத்திசாலி என்று ஜூசி ஆச்சரியத்துடன் சொன்னான். நான் வெறும் சாகசத்தை மட்டுமே நினைத்தேன், நீ என் உயிரை காப்பாற்றி விட்டாய் என்று சொன்னான். கர்லி சிரித்தாள். நட்பு என்றால் இதுதான் ஜூசி. நீ துணிச்சலானவன், நான் புத்திசாலி. நாம் இருவரும் சேர்ந்தால் எல்லாவற்றையும் சமாளிக்கலாம் என்று சொன்னாள். புயல் அடங்கியதும் இருவரும் வீடு திரும்பினார்கள். அப்பா மாங்காயும் அப்பா வாழைப்பழமும் தங்கள் குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தார்கள். அன்றிலிருந்து மாம்பழ குழந்தைகளும் வாழைப்பழ குழந்தைகளும் சேர்ந்து விளையாடினார்கள். அவர்கள் பந்தயங்களில் மாம்பழங்களின் வேகமும் புதிர்களில் வாழைப்பழங்களின் புத்திசாலித்தனமும் தேவை என்பதை உணர்ந்தார்கள். அவர்கள் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். துணிச்சலும் புத்திசாலித்தனமும் கைகோர்த்து சென்றால் எந்த ஒரு பிரச்சனையும் நாம் தீர்க்க முடியும். நாம் ஒருவருக்கொருவர் வித்தியாசமாக இருந்தாலும் நம்முடைய வேறுபாடுகளை மதித்து ஒத்துழைக்கும் போதுதான் உண்மையான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் அடைய முடியும். ஒற்றுமையே வலிமை. இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.